அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றும் பல முக்கியமான செய்திகளுடன் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். மிகவும் முக்கியமான செய்திகள். எனவே இந்த காணொலியை இயன்றவரை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த காணொலியில் சில விடயங்கள் குறிப்பிடப்படுகின்ற போது அந்த பிரதேசங்களில் உள்ள மக்களுக்கு அந்த மக்கள் உங்களுடைய தொடர்புகளில் இருந்தால் அல்லது உங்களுடைய உறவுக்காரர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலியில் முக்கியமாக பல விடயங்கள் நாங்கள் உங்களுடன் ஷேர் பண்ணுவதற்கு, உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். எனவே முதலில் முக்கியமான செய்தியாக இந்த காணொலியை நீங்கள் முதல் தடவையாக பார்க்கிறவர்களாக இருந்தால், முதல் தடவையாக எங்களுடைய காணொலிக்கு நீங்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலிக்குள் நுழையுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது அனர்த்தத்தால் இதுவரை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்கள் சம்பந்தமாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் சற்று முன்னர் வெளியிட்ட ஒரு அறிவித்தல் சம்பந்தமாகவும், உதயகம்மன் பிள்ளை அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பொதுநல வழக்கை போட போகின்றார். அது எதற்காக என்று சொல்லி அதற்காக சில நிபந்தனைகள் கூட அவர் விதித்திருக்கின்றார். எனவே இந்தந்த நிபந்தனைகளை நீங்கள் சரியாக செய்தால் அந்த வழக்கு போடப்பட மாட்டாது என்று சொல்லியும், அந்த நிபந்தனைகளை மீறுகின்ற பட்சத்தில் அரசாங்கத்தை ஒரு பொதுநல வழக்கொன்றை போட்டு அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய தலையிடியையும் தலைகுனிவையும் ஏற்படுத்த போகிறதாக அவர் ஒரு எச்சரிக்கை செய்திருக்கின்றார். எனவே அது சம்பந்தமான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் இன்று ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றது. 4 மாவட்டங்கள், அதாவது மலைநாட்டில் உள்ள 4 மாவட்டங்களுக்கான ஒரு அவசர சிவப்பு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றது. அந்த மாவட்டங்கள் முழுவதற்கும் விடவில்லை. அந்த மாவட்டங்களில் சில சில இடங்களில் ஏற்படுகின்ற அந்த அபாயங்கள் சம்பந்தமாக எச்சரிக்கை செய்திருக்கின்றது. எனவே இந்த இடங்களில் மீண்டும் நிலச்சரிவுகள் ஏற்படலாம் என்று சொல்லியும், எனவே பாதுகாப்பான இடங்களுக்கு மக்கள் செல்லுமாறும் பணித்திருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தையும் பார்க்க போகின்றோம். இலங்கையில் புத்தம் புதியோர் பண்டிகை, அதாவது இதுவரை காலமும் இல்லாத ஒரு புதுமுறையான பண்டிகை ஒன்று எதிர்வருகின்ற இந்த டிசம்பர் மாதம் 12, 13, 14ஆம் தேதிகளில் இலங்கை அரசாங்கத்தினால, அதாவது தற்போதைய NPP அரசாங்கத்தினால ஸ்ரீலங்கா டே என்கின்ற ஒரு பல இன மக்களையும் உள்ளடக்கிய ஒரு பொது நிகழ்வாக, பொது கலாச்சார, பொது பண்பாடு, பொது மக்களை கொண்ட ஒரு இன முரண்பாடற்ற பல்லின சமூகங்களையும் ஒன்றிணைக்கின்ற ஒரு நிகழ்வை நம்ம மிக பிரமாண்டமான அளவில் மேற்கொள்வதற்காக ஜனாதிபதி அவர்கள் முயற்சி செய்திருக்கின்றார். எனவே இதில் பலவிதமான நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டிருந்தது. இதற்காக ஆரம்பத்தில் இந்த நவம்பர் மாத ஆரம்பத்தில் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் எதிர்க்கட்சியினர் மற்றும் தமது கட்சியினரை சேர்ந்த இலங்கையில் உள்ள அனைத்து மக்களையும் இணைத்த ஒரு பாரிய கூட்டம் ஒன்றை ஒழுங்குபடுத்தி அனுரகுமார திசாநாயக்க அதற்கான ஆரம்ப வேலைகளை செய்து வந்திருந்தார். அந்த வேலை தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த பல மில்லியன் ரூபாய்களை தற்பொழுது இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒதுக்குவதாக அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருந்தார். அந்த நிகழ்வு சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், கம்பளையில் பாகிஸ்தான் படையினர் தற்பொழுது மீட்டுக் கொண்டிருக்கின்றார். கம்பளை பகுதியில் உங்களுக்கு தெரியும், ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஒன்று ஏற்பட்டது. எனவே அந்த நிலச்சரிவிலிருந்து 4 சடலங்கள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று தன்னுடைய சொந்த செலவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பல்வேறு மக்களுக்கு உதவிகள் செய்திருக்கின்றார். எனவே முதற்கட்ட நடவடிக்கையாக கொடிகாமம் பகுதியில் உள்ள வெள்ள நீரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இடைத்தங்கல் முகாமில் இருக்கின்ற ஒரு மக்களுக்கும் இந்த உதவியை செய்திருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் அவர்களுடன் இணைந்த பணியாளர்கள் உள்ளடக்கிய கௌசல்யா உள்ளடக்கிய இந்த பணியாளர்கள் இன்று செய்த மிகப்பெரிய ஒரு செயற்பாடு சம்பந்தமாகவும், தனி மனிதனாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மேற்கொண்ட, அதாவது பாராளுமன்றத்தில் இருக்கின்ற எந்த ஒரு எம்பியும் இதுவரை எந்த ஒரு மக்களுக்கும் செய்யாத உதவியாக இந்த உதவி பாராட்டப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடலில் இன்று வெள்ளை நிற அலை, அதாவது வெள்ளை நிற நுரைகள் மிக மோசமாக மிக பாரிய அளவில் பிரம்மாண்டமான அளவில் மிக கடற்கரை ஓரங்களில் வெள்ளை நிறத்திலான அலை ஒன்று வந்து அடித்து கொண்டிருக்கின்றது. இந்த அலையில் மிக பாரிய அளவான நுரைகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே வரலாற்றில் இவ்வாறான எந்த விதமான சம்பவங்களும் இதுவரை நடந்து இராத சூழலில் இந்த வெள்ளை நிற அலைகள், வெள்ளை நிற நுரைகள் இவ்வாறு மிதந்தது மக்களுக்கு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்று வடமராட்சி பகுதி பரபரப்பாக காணப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வெள்ளை நிறமான இந்த நுரைகள் காரணமாக கடலில் ஏதாவது பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குமோ என்று சொல்லி மக்கள் அஞ்சுகின்றார்கள். எனவே இதற்கு முன்னைய காலங்களில் Tsunamy போன்ற அந்த அசம்பாவிதங்கள் நடைபெறுவதற்கு முன்னரும் கடல் நீர் மிக மிக வேகமாக நடுக்கடலை நோக்கி வற்றி கொண்டு சென்றதையும் இங்கே குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பல்வேறு மாற்றங்கள் நடந்ததன் பின்னர் தான் மிக பிரம்மாண்டமான ஒரு அழிவு வேலை இடம்பெறுவது வழமையான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. எனவே இது கூட ஒரு சுனாமியினுடைய முன்னெச்சரிக்கையோ அல்லது சுனாமியினுடைய முதற்கட்ட நடவடிக்கையோ என்று சொல்லி வடமராட்சியினுடைய மக்கள் பலரும் அச்ச நிலையில் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். America விலிருந்து C-130A என்கின்ற பிரம்மாண்டமான 2 விமானங்கள் இன்று இலங்கைக்கு வந்தடைந்திருக்கின்றது. எனவே இதில் America வினுடைய இராணுவத்தினர் கூட வந்திருக்கின்றார்கள். இந்தோ பசிபிக் சமுத்திரத்தில் நிலை கொண்டிருக்கின்ற இந்த America வினுடைய அவசர படைப்பிரிவு தான் இன்று இலங்கைக்கு வந்திருக்கின்றது. எனவே இந்த படைப்பிரிவினர் பெருமளவு நிவாரண பொதிகளுடனும் மீட்பு படையணியுடனும் இலங்கையில் தரை இறங்கியிருக்கின்றார்கள். இலங்கையில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றார்கள். எனவே இவர்கள் சம்பந்தமானவும் இவர்களை வரவேற்றோர் சம்பந்தமான விவரங்களையும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். மற்றது கட்டுநாயக்காவில் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. கட்டுநாயக்காவில் 25 கோடி பெறுமதியான குஸ் போதைப் பொருட்களை 2 இளம் தம்பதியினர் கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே எந்தவித ஒரு அறிவில்லாத தனமாக இந்த செயலை செய்திருக்கின்றார்கள். தற்பொழுது இலங்கையில் நடைபெற்று வருகின்ற போதை வஸ்து மற்றும் பாதாள உலக குழுக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் பற்றி சிறிது கூட அறிவில்லாத நிலையில் பல கோடி பெறுமதியான போதைப் பொருட்களை சர்வ சாதாரணமாக பொருட்களை கொண்டு வருவது போல ஒரு இளம் தம்பதியினர் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இவர்கள் எங்கிருந்து கொண்டு வந்திருக்கின்றார்கள், இவர்கள் எந்த இடத்தை சேர்ந்தவர்கள் என்பது சம்பந்தமான விவரங்களையும், எனவே இவர்களுக்கு பின்னணியில் யார் யாரும் இருக்கின்றார்களோ என்று சொல்லி போலீசார் விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான பூரண விளக்கத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். எனவே தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். கணேசன் குரல் உங்களுக்கு உடனுக்குடன் சுட சுட உடனுக்குடன் சரியான தகவல்களையும் இயலுமான அளவுக்கு வேகமாக தந்து கொண்டே இருக்கின்றான். எனவே கணேசன் குரலுடன் தொடர்ந்தும் இணைந்து கொள்ளுங்கள். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றது. எனவே ஒவ்வொரு நாளும் இந்த தகவலை வெளியிட்டுக் கொண்டே இருக்கின்றது. இதில் இறந்தவர்களின் எண்ணிக்கை மற்றும் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை சம்பந்தமான விவரங்களை இந்த அனர்த்த முகாமைத்துவ நிறுவனம் அன்றன்றாடு கிடைத்த தகவல்களை வைத்துக்கொண்டு வெளியீடு செய்து வருவது குறிப்பிடத்தக்க விடயமாகும். எனவே இன்று மாலை வரை இந்த அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தால் வெளியிடப்பட்ட புதிய செய்தியாக பார்க்கப்படுகின்றது. இதுவரை இறந்தவர்களின் எண்ணிக்கை 627ஆக அந்த அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பதிவு செய்திருக்கின்றது. இதில் காணாமல் போனோர்கள் 190 பேராக அந்த நிறுவனத்தினர் குறிப்பிடுகின்றனர். 21 லட்சம் பேர் நாடு முழுவதும் இந்த இயற்கை பேரிடர் காரணமாக அல்லது டித்வா புயல் காரணமாக பேரழிவுகளை சந்தித்திருப்பதாக அந்த நிறுவனம் கூறுகின்றது. எனவே முழுமையாக சேதமடைந்த வீடுகளினுடைய எண்ணிக்கை 4570 வீடுகள் என்று சொல்லி கூறப்படுகின்றது. பகுதியளவில் சேதமடைந்த வீடுகள் 7666 வீடுகள் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இது தற்பொழுது பிந்தி கிடைத்த ஒரு செய்தியாக கொள்ளப்படுகின்றது. எனவே அதிகளவில் உயிரிழந்த மாவட்டமாக கண்டி மாவட்டம் பார்க்கப்படுகின்றது. எனவே கண்டி மாவட்டம் என்பது மத்திய மலைநாட்டை சேர்ந்தது. இந்த பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக பெருமளவு மக்கள் இறந்தும் காணாமல் போயும் இருக்கின்றார்கள். எனவே கண்டி மாவட்டத்தில் மட்டும் 232 பேர் இறந்திருக்கின்றதாக செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. 89 பேர் இதுவரை காணாமல் போனதாக கூறப்படுகின்றது. இந்த தகவல் கண்டி மாவட்டத்தை மட்டும் உள்ளடக்கிய தகவலாக கொள்ளப்படுகின்றது. எனவே அதிகளவான இறப்புகளையும் அதிகளவான காணாமல் போனதையும் கொண்ட ஒரு மாவட்டமாக கண்டி மாவட்டம் இடம்பெற்றிருக்கிறதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தற்பொழுது வெளியிட்ட செய்தியில் கூறியிருக்கின்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடலில் வெள்ளை நிற அலைகள் கரையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த அலைகள் கரையிலே அடிக்கின்ற போது அங்கு பாரிய அளவில் நுரைகள் வெளியேறி கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நுரைகளினுடைய சிறு சிறு துகள்கள் முகில் போல சற்று உயரத்திற்கு எழும்பி பறப்பதாக காணப்படுகின்றது. எனவே சில இடங்களில் அந்த காற்றினுடைய வேகம் காரணமாக இந்த வெள்ளை நிற அலைகள் எழும்பி பறப்பதாகவும் அங்கே அருகிலுள்ள சில இடங்களில் அது படிவது போன்ற காட்சிகளையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. பருத்தித்துறை இறங்குதுறையில் இன்று பிரம்மாண்டமாக இவ்வாறான இந்த நிகழ்வு காணப்படுகின்றது. கடற்கரையை அண்டிய பல பிரதேசங்களில் பல கிலோமீட்டர்களுக்கு இந்த வெள்ளை நிற அலை, அதாவது வெள்ளை நிற நுரை மிதப்பதாக கூறப்படுகின்றது. மிகப்பெரிய படிவுகளை இந்த வெள்ளை நிற நுரைகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. எனவே மக்கள் இந்த நிகழ்வை புதினமாகவும் பார்க்கின்றார்கள். எனவே இவற்றை சென்று காணொலி எடுப்பதிலும் காணொலிகளில் தங்களது காணொலிகளை அவற்றை எடுப்பதிலும் அவற்றை பதிவேற்றம் செய்வதிலும் மக்கள் ஒரு பொழுதுபோக்காக கொண்ட போதும் பல மக்கள் அச்ச நிலை அடைந்திருக்கின்றார்கள். எனவே இந்த காற்று இந்த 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 நுரை காரணமாக கடலில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டதன் அறிகுறியாக இருக்கலாமோ என்று சொல்லி மக்கள் மிகுந்த அச்சத்தில் இருந்து வருகின்றார்கள். இது சுனாமியினுடைய ஒரு முன்கூட்டிய முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம் என்று சொல்லியும், எனவே Tsunamy வருவதற்கு முன்னர் இவ்வாறான நுரை போன்ற தண்ணீர் வருவது காரணமாக இருக்குமோ என்று சொல்லியும் மக்கள் தங்களுடைய சிந்தனையில் சிந்தித்தவாறு அச்ச நிலையில் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே கடந்த முறை Tsunamy வருகின்ற போது கடல் நீர் உள்ளுக்கு இழுத்திருக்கின்றது. உள்நோக்கி கடல் நீர் வற்றி கொண்டு சென்ற சம்பவத்தையும் இந்த இடத்துல நாங்கள் நினைவுகூரக்கூடியதாக இருக்கின்றது. ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டதன் பின்னர் தான் மிக பிரமாண்டமான Tsunamy வந்து நாட்டையே உலுக்கி அழித்திருந்தது கடந்த Tsunamy அலையின் போது. எனவே இந்த வெள்ளை நிற அலை கூட அதன் காரணமாக அதனுடைய ஒரு பகுதியோ என்று சொல்லி மக்கள் அச்சப்படுகின்ற நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த வெள்ளை நிற அலைகள் இவ்வாறு வருவதற்கு காரணம் பல்வேறு, அதாவது காற்றினுடைய வேகம், பல்வேறு காற்றுக்கள் காற்றினுடைய வேகம் காரணமாக கடல் நீர் மோசமான ஒரு கடல் நீர் மோசமாக கரையை அடைவதால் கரையில் அந்த கடல் நீர் அடிப்பதன் காரணமாக நுரை எழுவதாக சில கருத்துக்கள் கூறப்படுகின்றது. இதைவிட இந்த முறை நாட்டிலிருந்து, அதாவது தரைப்பகுதியிலிருந்து பெருமளவு வெள்ளம் கடும் மழை காரணமாக கடல் நீரை வந்து அடைந்திருக்கிறது தானே. இப்போ சமுத்திரத்தில் வந்து சேர்ந்த அந்த கடல் நீருடன் பல்வேறு இரசாயன பொருட்கள் அந்த தரைப்பகுதியிலிருந்து கடலை நோக்கி வந்திருக்கின்றது. எனவே கடலில் உள்ள உப்பு நீரும் தரையிலிருந்து வந்த பல்வேறு இரசாயன பொருட்களும் தாக்கம் புரிவதன் காரணமாக இந்த வெள்ளை நிற அலை வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதைவிட இன்னும் ஒரு காரணமும் சொல்லுகின்றார்கள். அந்த கடல் அடி படுக்கைகள் அமைதியாக இருக்கின்றது என்று சொல்லியும், எனவே அலைகள் மற்றும் கடும் காற்று காரணமாக அந்த கடலடி படுக்கைகளில் குழப்பங்கள் ஏற்படுகின்ற போது அது இயல்பாகவே நுரையை வெளியிடும் என்று சொல்லி ஒரு கருத்தும் கூறப்படுகின்றது. எது எப்படியோ இன்று பருத்தித்துறை கடற்கரையில் ஏற்பட்ட இந்த வெள்ளை நிற நுரைகள் சம்பந்தமாக எந்தவித கருத்துக்களும் இதுவரை கூறப்படாத நிலையில, எந்தவித தெளிவுறுத்தலும் இதுவரை எந்த ஒரு அமைப்பாலும் கூறப்படாத நிலையில மக்கள் மிகுந்த அச்சத்துடன் பருத்தித்துறை கடற்கரையில் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. நிவாரணங்களை பெருமளவு நாடுகள் கொண்டு வந்து இப்பொழுது இலங்கையில் இறக்கி கொண்டிருக்கின்றது. பல நாடுகள் கப்பல் வழியாகவும் பல நாடுகள் விமானங்கள் மூலமும் இலங்கையை வந்தடைந்து கொண்டே இருக்கின்றது. எனவே India தான் இந்த உதவிகளை பெருமளவு கொடுத்து கொண்டிருக்கின்றது. பாகிஸ்தான் மற்றும் சீனா, ஜப்பான், மாலத்தீவு, ஆஸ்திரேலியா, America என்று சொல்லி பல்வேறு நாடுகள் தற்பொழுது இந்த இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர் உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, தற்காலிக கூடாரங்களுக்கு தேவைப்பட்ட பொருட்களாக இருந்தாலும் சரி, மற்றும் மின்சாதன பொருட்களாக இருந்தாலும் சரி, அடுப்பு போன்ற சமையலுக்கு ஏற்ற மின்சாதன உபகரணங்களாக இருந்தாலும் சரி, ஜெனரேட்டர் போன்ற உதவிகளாக இருந்தாலும் சரி, மற்றும் மீட்பு படை பிரிவுகளை உள்ளடக்கிய பெருமளவு உதவிகளை பல்வேறு நாடுகள் வழங்கி வருகின்ற நிலையில் இன்று America விலிருந்து மிக பிரமாண்டமான 2 விமானங்கள் வந்து இறங்கியிருக்கின்றன. C-130A என்கின்ற அந்த விமானம் இந்தோ பசிபிக் கடலில் நிலை கொண்டிருந்த உடனடி படைப்பிரிவினரின் ஊடாகத்தான் இந்த நிவாரணப் பொருட்கள் கொண்டு வந்து இறக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்தோ பசிபிக் கடலில் நிலை கொண்டிருந்த America வினுடைய 36வது படைப்பிரிவினரே இந்த உதவிகளை தற்பொழுது இலங்கைக்கு வழங்கி வருவதாக கூறப்படுகின்றது. எனவே இதில் America இராணுவ வீரர்களும் மீட்பு பணிகளுக்காக இறங்கி இலங்கையில் பல்வேறு பிரதேசங்களில் மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்காக ஆயத்தமாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த விமானங்கள் வந்து இறங்கிய போது இந்த விமானத்தில் இருந்து பெருமளவு பொருட்கள் மற்றும் மீட்பு படையினர் சகிதம் வந்து இறங்கிய போது இந்த விமானப்படையினரை வரவேற்பதற்காக America வினுடைய வெளிவிவகார அமைச்சு யூலிசங் என்பவர் உட்பட இலங்கையினுடைய பல்வேறு உயர்மட்ட அதிகாரிகளும் சென்று இந்த விமானத்தை வரவேற்று இருந்திருக்கின்றார்கள். எனவே America வினுடைய 2 விமானங்களில் மிக பிரம்மாண்டமான உதவி திட்டங்கள் மற்றும் இராணுவ படை வீரர்களுடைய மீட்பு படை குழுவினர் கூட இன்று வந்து இறங்கியிருப்பது மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கின்றது.
கட்டுநாயக்காவில் இன்றைக்கு 25 கோடி ரூபாய் பெறுமதிக்கு மேலான குஸ் போதைப் பொருட்களுடன் ஒரு குடும்பத்தினருடைய இளம் தம்பதியினர் கடத்தி வந்திருக்கின்றார்கள். எந்தவித ஒரு மறைப்பு இல்லாமல் வெளிப்படையாக இந்த பொருட்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு இந்த கடத்தல் முறை தெரிந்தவர்கள் போன்ற கடத்தல் முறையை கடத்துவதற்கான எவ்வாறு கடத்துவது என்பது தெரியாதவர்கள் போலதான் இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே 25,89,84,000 ரூபாய் பெறுமதியான இந்த குஸ் போதைப் பொருட்களினுடைய மொத்த நிறையை கணக்கிடுகின்ற போது 21 கிலோ 582 கிராம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இந்தளவு பொருட்களையும் பல சிறிய பாசல்களை கட்டிக்கொண்டு இந்த குடும்பத்தினர் வந்திருக்கிறார்கள். இவருடைய கணவனுடைய வயது 30 என்று சொல்லியும் மனைவியினுடைய வயது 21 சொல்லியும் இந்த குஸ்போதை பொருட்களை கடத்தி கொண்டு வந்தவர்கள் இவர்கள் 2 பேர் தான் என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. இவர்கள் களுத்துறை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லியும் இவர்கள் மாலத்தீவுக்கு சுற்றுலா பயணத்தை மேற்கொள்வதற்காக சென்றவர்களாகவும் மாலத்தீவு மலே என்கின்ற விமான நிலையத்திலிருந்து இலங்கையை நோக்கி வந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது இவர்கள் மீது சந்தேகம் கொண்ட சுங்க பகுதியினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதலின் போது இந்த பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பொருட்களினுடைய பெறுமதி 25 கோடி ரூபாய் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பொருட்களை இவர்கள் ஏன் கடத்தி வந்தார்கள், இவர்களுக்கு பின்னணியில் யார் இருப்பது என்பது சம்பந்தமாக தற்பொழுது போலீசார் விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விசாரணைகளினுடைய முடிவில் நாளை அளவில் தான் இந்த விசாரணைகளினுடைய முடிவுகள் தென்படும். எனவே இந்த விசாரணைகளின் முடிவில் பல திடுக்கிடும் சம்பவங்கள் அம்பலப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் மிகப்பெரிய அளவு கடத்தல் விடயமாக பார்க்கப்படுகின்றது. மிகப்பெரிய அளவு நிறைவுடைய மிக பெருமளவு பெறுமதியினுடைய பொருட்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே இவர்களுடைய இந்த செயற்பாடு தற்பொழுது ஒரு ஆச்சரியமாகவும் விந்தியாகவும் இருக்கின்றது. அரசுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு வழக்கொன்றை போடுவதாக உதயகம்மன் பிள்ளை என்கின்ற எதிர்க்கட்சிகளை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மிரட்டி இருக்கின்றார். இவர் ஒரு சட்டத்தரணியும் கூட. சில காலத்துக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட பிள்ளையானுடைய சட்டத்தரணியாக இவர் விளங்கி வந்திருக்கின்றார். எனவே இந்த சட்டத்தரணியாக இருக்கின்ற உதயகம்மன் பிளவுக்கு சட்டங்கள் அனைத்தும் கரைத்து கொடுத்தவராகத்தான் இருப்பார். எனவே இலங்கை அரசாங்கத்தை மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு முகம் கொடுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்போவதாக இலங்கை அரசாங்கத்தை, அதாவது NPP அரசாங்கத்தை அனுரா குமார திசாநாயக்காவை மிரட்டி இருக்கின்றார். எனவே இவர் எந்த அடிப்படையில் இந்த அரசாங்கத்தை மிரட்டி இருக்கிறார் என்று சொன்னால், கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இந்த காலநிலை சம்பந்தமான வானிலை சம்பந்தமான அறிவித்தல்களை வானிலை ஆராய்ச்சி நிறுவனமாக இருந்தாலும் சரி, பல்வேறு பல்கலைக்கழக பேராசிரியர்களாக இருந்தாலும் சரி முன்னெச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த முன்னெச்சரிக்கையை புறந்தள்ளி அசமந்த போக்கில் இருந்தபடியால் தான் இவ்வளவு மக்கள் இறந்திருக்கின்றார்கள், இவ்வளவு சொத்து இழப்பு நடந்து பெற்றிருக்கின்றது என்று சொல்லி அந்த உதயகம்மன் பிள்ளை என்பவர் கருத்து கூறுகின்றார். எனவே இதற்கு அரசாங்கத்தினுடைய அசமந்த போக்குத்தான் காரணம் என்று சொல்லியும், எனவே இந்த அரசாங்கத்தை தற்பொழுது நீதிமன்றத்தில் நிறுத்தப் போவதாகவும் பொதுநல வழக்கொன்றை தொடரப்போவதாகவும் எச்சரிக்கை செய்திருக்கின்றார். இந்த வழக்குத்தான் தொடராமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி என்பிபி அரசாங்கத்துக்கு சில நிபந்தனைகளையும் விதித்திருக்கிறார். அவர் விதித்த மிக முக்கியமான நிபந்தனைகளாக பொலவத்தை காசுகளை அப்படியே பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி, இந்த பொலவத்தை காசு என்று சொன்னால் என்னென்று உங்களுக்கு தெரியுமோ? தெரியாது. என்னென்னு சொன்னால் பொலவத்தை என்கின்ற அந்த இடத்துல தான் இந்த ஏவிபி கட்சியினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், அதாவது தலைமை காரியாலயம் இருக்கின்றது. எனவே இந்த தலைமை காரியாலயத்தில் நிறைய பணம் இருப்பதாக அவர் கூறுகின்றார். எனவே அவர்களுடைய கூற்று ஒரு யோக்காகத்தான் இருக்கின்றது. எனவே நிறைய பணத்தை வைத்துக்கொண்டு இந்த ஏவிபி அரசு மக்களுக்கு போதிய அளவு நிவாரணங்களை வழங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை தான் அவர் முன்வைத்திருக்கின்றார். எனவே அரசாங்கம் இப்பொழுது அவர் கூறுவதை விட பல மடங்கான பணத்தை தற்பொழுது இந்த பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கி வருவது நீங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். எனவே இதனை மீறி இவர் கூறுகின்ற ஒரு கருத்தாகத்தான் இந்த கருத்து காணப்படுகின்றது. இதைவிட இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற இந்த ஆளுங்கட்சியைச் சேர்ந்த அமைச்சர்களுடைய அனைத்து அமைச்சர்களும் தம்மிடம் இருக்கின்ற அனைத்து பணங்களையும் இந்த அனர்த்த பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி இரண்டாவது நிபந்தனையும் விதித்து இருக்கின்றார். எனவே இந்த ரெண்டு நிபந்தனைகளையும் இலங்கை அரசாங்கம் என்ன மாதிரி பார்க்க போகிறது என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் இவர் கூறுவதை விட இலங்கையினுடைய அரசாங்கமானது தற்போதைய அரசு அன்ற அரசாங்கத்துக்கு பெருமளவு பணங்கள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது. பல நாடுகள் கொடுத்து கொண்டே இருக்கின்றது, பல அமைப்புகள் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இதைவிட இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் தனி மனிதர்களாக அனுராவினுடைய அரசாங்கத்தினுடைய வங்கி கணக்குகளுக்கு பல கோடி ரூபாய், பல மில்லியன் கணக்கான பணங்களை அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள். எனவே இந்த உதயன் கம்மன்பில சொல்லுவதை விட அனுரா அரசாங்கம் மிகப்பெரிய அளவு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களையும் உதவிகளையும் செய்து வருவது ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே இவருடைய வழக்கு தாக்கல் சம்பந்தமாக நாங்கள் சிறிது காலம் பொறுத்திருந்தால் நாங்கள் பார்க்க வேண்டும். தேசிய கட்டட ஆய்வக நிறுவனம் இன்று ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றது. 4 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இந்த 4 மாவட்டங்களும் மலைச்சரிவுகளை எதிர்நோக்கி இருக்கின்றது. எனவே மலைச்சரிவுகளில் இருக்கின்ற மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அந்த 4 மாவட்டங்களிலும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இந்த 4 மாவட்டங்களும் பூராக எச்சரிக்கை விடவில்லை. அந்த மாவட்டங்களில் சில சில பகுதிகளைத்தான் இந்த எச்சரிக்கையாக விடுத்திருக்கின்றது. எனவே மக்கள் இந்த 4 மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களும் எச்சரிக்கையாக இருப்பது அதாவது உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய மிக ஆபத்தான இடங்களில் நீங்கள் இருப்பது உங்களுக்குத்தான் தெரியும். எனவே இந்த ஆபத்தான இடங்களில், மலைச்சரிவுகளில், மலை மேடுகளுக்கு அருகிலே அல்லது பாறைகளுக்கு அருகிலே அல்லது நிலவழுக்கைகள் நடந்த பிரதேசங்களுக்கு அருகிலே இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது உங்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. கண்டி மாவட்டத்தினுடைய சில பிரதேசங்கள், கேகாலை மாவட்டத்தினுடைய சில பிரதேசங்கள், குருநாகல் மாவட்டத்தினுடைய சில பிரதேசங்கள், மாத்தளை மாவட்டத்தினுடைய சில பிரதேசங்கள், இந்த பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு இந்த தேசிய கட்டட ஆய்வு நிறுவனம் எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது இன்றைய தினம். எதிர்வரும் டிசம்பர் மாதம் இந்த 12ஆம், 13ஆம், 14ஆம் தேதிகளில் ஒரு தேசிய நிகழ்வொன்றை இலங்கை அரசாங்கம் மேற்கொள்வதற்காக திட்டமிட்டிருந்திருக்கிறது. இந்த தேசிய நிகழ்வு என்பது அனைத்து இன மக்களையும் ஒற்றுமைப்படுத்தி ஒன்றாக, அதாவது சிங்களவர், தமிழர், முஸ்லீம், வேறு அனைத்து இலங்கை வாழ் மக்களையும் ஒன்றாக இணைத்து ஒன்றே இனம் ஒன்றே நாடு என்கின்ற அந்த கோட்பாட்டுக்கு அமைய ஸ்ரீலங்கா டே என்கின்ற, அதாவது இலங்கை நாள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வை, ஒரு பண்டிகையை கொண்டாடுவதற்காக திட்டமிட்டிருந்திருக்கின்றது. கடந்த மாதம் ஆரம்ப பகுதியில் தமிழ் கட்சிகளுக்கும் இந்த கூட்டம் நிகழ்த்துவதற்கான அறிவுறுத்தல்களை ஜனாதிபதி மாளிகைக்கு அழைத்து கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார். இந்த கூட்டத்திலே அவர் குறிப்பிட்டது, எந்தவித இனப்பாகுபாடோ அல்லது இனச்சாயலோ இல்லாமல் இந்த நிகழ்வு நடைபெறும் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். எனவே இந்த நிகழ்வு நடத்துகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் தான் தற்பொழுது இலங்கையில் மிக பாரிய அளவான இந்த டித்வா புயல் என்பதை தாக்கி இலங்கை முழுவதையும் கண்ணீரில் மிதக்க விட்டிருந்திருக்கின்றது. எனவே இந்த சம்பவங்கள் நடந்து தற்பொழுது காய்வதற்குள்ள இந்த நிகழ்வு நடத்துவதில் ஒரு அர்த்தமில்லை என்று சொல்லி அவர்கள் புரிந்தார்களோ தெரியாது. எனவே இந்த நிகழ்வுக்கு 300 மில்லியன் ரூபாய்களை இலங்கை அரசாங்கம் ஒதுக்கி மிக பிரம்மாண்டமான அளவில் இந்த நிகழ்வை நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்திருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்வு தற்போது ரத்து செய்யப்பட்டு இந்த 300 மில்லியன் ரூபா அந்த ரூபா பெறுமதியான பணத்தையும் தற்பொழுது இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒதுக்குவதற்காக, மக்களுக்கு பாவிப்பதற்காக, மக்களினுடைய நிவாரணப் பணிகளுக்கும் அவர்களுடைய தேவைகளுக்காகவும் அந்த பணத்தை செலவிடுவதற்காக அரசாங்கம் தற்பொழுது இந்த நிகழ்ச்சியை நிறுத்தி இருக்கின்றது. எனவே அரசாங்கம் எதை நினைத்து செய்ய வழிகிட்டதோ அல்லது அனைத்து இன மக்களும் ஒற்றுமைப்படுத்த வழிகிட்டது போலதான் தற்பொழுது இந்த இயற்கை பேரிடரும் பல இன மத வேறுபாடின்றி அனைவரையும் தாக்கியிருக்கின்றது. எனவே மலையகத்தை நோக்கி அனைத்து இன மக்களும், முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக இருந்தாலும் சரி, சிங்களவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் அந்த நிவாரணப் பொதிகளை கொண்டு சென்று அவர்களுக்கு வழங்குகின்ற அந்த முறைகளை பார்க்கின்ற போது அரசாங்கம் நினைத்த அந்த இனத்தை ஒற்றுமையாக்கும் செயற்பாடு இந்த டித்வா புயல் ஏற்படுத்தியதுக்கு சமனாக இருக்கின்றது. எனவே இந்த நிகழ்வு தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது.
அண்மையில் கம்பளை பகுதியில் மிகப்பெரிய ஒரு மண் சரிவு ஏற்பட்டிருந்திருக்கிறது. இந்த பகுதியில் பல மக்கள் மணலுக்கு உள்ளே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே மண் வீடு சரிந்து அங்குள்ள வீடுகள் அங்குள்ள மக்களை அந்த மண்ணால் மூடி இருக்கின்றது. தற்பொழுது இந்த பகுதியில் பாகிஸ்தான் படையினர் மீட்பு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே வெவ்வேறு நாட்டிலிருந்து வெவ்வேறு படையணியினர் வந்திருக்கின்றார்கள். அந்த இலங்கை இந்திய இராணுவத்தை அனுப்பியிருக்கின்றது, பாகிஸ்தான் பாகிஸ்தான் இராணுவத்தை அனுப்பியிருக்கிறது, America America இராணுவத்தை அனுப்பியிருக்கிறது. அதே போல் பிரித்தானியாவும் பிரித்தானியா இராணுவத்தை அனுப்பியிருக்கிறது. எனவே இந்த சில தினங்களுக்கு முன்னர் இலங்கையை வந்தடைந்த பாகிஸ்தான் இராணுவத்தினர் இந்த கம்பளையில் தற்பொழுது மீட்பு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே 4 உடலங்கள் தற்பொழுது மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த சம்பவம் கூட ஒரு சோகத்தை ஏற்படுத்திய சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. இன்று சற்று முன்னர் ஒரு அவசர தொலைபேசி இலக்கத்தை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த அவசர தொலைபேசி இலக்கம் எப்பொழுதும் செயற்படத்தக்க விதத்தில் இணைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே 1904 என்ற இந்த அவசர தொலைபேசி இலக்கத்துடன் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஏற்பட்ட இந்த இயற்கை பாதிப்பு காரணமாக நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எங்காவது ஏதாவது உங்களுக்கு நிவாரணம் தேவைப்பட்டிருந்தால், ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தால் அல்லது ஏதாவது காப்பளிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டால் நீங்கள் உடனடியாக 1904 என்ற இலக்கத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் கூறி நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளலாம். மின்சாரம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும், மருத்துவ உதவிகள் சம்பந்தமாகவும், பொது போக்குவரத்து சம்பந்தமாகவும், குடிநீர் சம்பந்தமாகவும் மற்றும் தொலைத்தொடர்பு சம்பந்தமாகவும் பல்வேறு தேவைகள் சம்பந்தப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த 1904 என்ற இலக்கத்தை நீங்கள் அழைத்து உங்களுடைய அவசர தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கலாம் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்றைய தினம் நாவல்குழி, கைதடி போன்ற பகுதிகளை தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் சென்று பார்வையிட்டிருந்திருக்கிறார். இன்றைய தினம் வாகனம் ஒன்றில் கொடிகாம பகுதியில் இயற்கை பேரிடர் காரணமாக, டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் வழங்கியிருக்கின்றார். எனவே வெள்ள நீர் அந்த இடங்களில் இன்னும் வற்றவில்லை. எனவே வெள்ளத்தில் இருந்த பல மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை அவர் வழங்கியிருக்கின்றார். கொடிகாம பகுதியிலிருந்து அந்த நிவாரணப் பொருட்களை ஏற்றி சென்று கொடிகாம பகுதியிலிருந்த அந்த வெள்ள நீரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த உதவிகளை செய்திருக்கின்றார். இதேவேளை இடைத்தங்கல் முகாம் ஒன்றில் தங்கியிருந்த மக்களுக்கும் அவர் உதவிகளை செய்திருக்கின்றார். இந்த இடத்துல அவர் அத்தியாவசிய பொருட்களுக்கு அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய உலர் உணவுப் பொருட்களை வழங்கி வைத்துக் கொண்டிருந்ததை அவருடைய காணொலி ஒன்றில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே அவர் கொடிகாம பகுதியிலிருந்து தங்களுடைய அந்த நிவாரணப் பணிகளை வழங்குகின்ற குழுவினருடன் அர்ச்சுனா மற்றும் அவருடைய செயலாளர் கௌசல்யாவுடன் இணைந்து இந்த நிவாரணப் பணிகளை அவர் மேற்கொண்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தன்னுடைய சொந்த செலவில் இருந்து தன்னுடைய சொந்த உழைப்பில் இருந்து இந்த நிவாரணப் பணிகளுக்கான பணத்தை பெற்றுக்கொண்டதாக அவர் கூறுகின்றார். எனவே ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றார் போல தென்படுகின்றது. எனவே ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இவ்வாறு தங்களுடைய சொந்த நிதியிலிருந்து மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். எனவே இந்த அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் அவர்களுடைய அந்த பணிக்குழுவினர் உட்பட ஒரு வாகனத்தில் சென்று இந்த உணவுப் பொருட்களை வழங்கி வைப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. கொடிகாமம் பகுதியில் நீர் நிறைந்திருக்கின்ற சில வீடுகளுக்கும் அந்த வீதிகளில் இருந்த அந்த மக்களுக்கும் நிவாரணப் பொதிகளை அவர் வழங்கி கொண்டிருந்தார். இதே போல கொடிகாம பகுதி ஒன்றிலிருந்த இடைத்தங்கல் முகாமில் இருந்த மக்களுக்கும் அவர் நிவாரணப் பொதிகளை வழங்கி வைக்கின்ற காட்சிகள் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் இவ்வாறு தங்களுடைய சொந்த உழைப்பிலிருந்து, தங்களுடைய சொந்த வருமானத்திலிருந்து, தங்களுடைய சொந்த சம்பளத்திலிருந்து இவ்வாறான உதவிகளை செய்கின்ற போது மக்கள் உண்மையில் எதிர்வருகின்ற காலங்களிலே மக்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். அரசியல் கூட ஒரு மாற்றத்துக்கு உட்பட வேண்டிய தேவையை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த செய்கையினூடாக வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றார். இதுபோன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு கணேசன் குரலுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.